சரியான விவரம். ஓஹோ, என் வயிறு முழம்புறது. எனக்கு சாப்பிடணும்.
ஓ, கொஞ்சம் சத்தம் இருக்கிறது.
தாமஸ் காப்பாற்ற வருகிறார்.
இந்த பானத்திற்கு ஏற்றபடியாக எந்த பேரிக்காரிகளை கொடுக்கலாம்? அந்த சத்தம் என்ன?
என்னுடைய ரயில் காத்திருக்கலாம்.
சாலட் கிட்டத்தட்ட தயார். இதென்ன மாதிரியான ஒலிகள்? செஃப், அது சரி பார்க்க வேண்டும்.
நீங்கள் என்னை உணவூட்டுவீர்கள். எனக்கு நகெட்ஸ்கள் வேண்டும்.
இது எளிது. சரி பாட்டி, எழுந்துரு. பாரு, நகெட்ஸ் சமைக்க நேரமாகிவிட்டது. என் ஃப்ரெமாம் பேத்திக்காக நகெட்ஸ் வாங்கலாமா? நான் செய்வேன், கண்டிப்பாக கண்டிப்பாக. முதலில் நீங்க பானில் எண்ணெய் ஊற்ற வேண்டும்.
ராதா, நீங்கள் எனக்கு கொஞ்சம் எண்ணெய் கொடுக்க முடியுமா? சரி, யார் என்பதை திருப்பி திறந்து அதை ஊற்றலாம். ஓ, ஏன் குறைவாக? நமக்கு அதிக எண்ணெய் தேவை. ஆ, இல்லை இல்லை இல்லை, அது உஹ், ஓ உம் அது அதிகமாக உள்ளது. நான் அதிகமாக ஊற்றிவிட்டேன். உஹ் உஃப் ம் இது மோசமாக உள்ளது.
பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். நாள் கோழியை சிறிய துண்டுகளாக நறுக்க வேண்டும்.
எப்படியாலும்
மாவை தயாரிக்க ஒரு கோழி முட்டை தேவைப்படும். அதை ஒரு கிண்ணத்தில் உடைக்கிறோம். பிரிதொரு பாத்திரத்தில் ரொட்டி குழம்பு ஊற்றவும்.
சரிக்கா.
எஸ் த்ரீ கோழியை ஒரு மண்டையில் வைத்து அதன் பிறகு இரண்டாவது மண்டையில். நன்றாக உள்ளது. நான் அதை அற்புதம் என்பேன். இப்போது அதை போழிப்போம். ஆம் பாட்டி, இதை சிறப்பாக செய்ய முடியவில்லை. பாருங்கள், அதுவே சிறந்த துண்டுகள்.
ஆனால் அது வெள்ளம் அல்ல.
அனைத்தும் என்ன?
Since how is sorceries, mom? Is it darker? Yeah. இதுவரை இத பண்டிகை அவளுக்கு சாப்பிட்டதில்லை.
ஆஹா.
ஓ ஓ
அது முட்டாள்தனம். நகெட்ஸ் குறித்து இவ்வளவு பரபரப்பு.
நான் உனக்கு தெரியும், நீ முன்கூட்டியே தயாரிக்கும் தயாரிப்புகளை செய்ய முடியும்.
அதை திருப்பி நேற்றி வையுங்கள்.
ஆனால் எனக்கு அவற்றை மேலும் சிறப்பாக செய்வது எப்படி என்பது தெரியும். நகெட்களை குச்சில தான் சேர்க்க வேண்டும். சூப்பர்! இப்போது பனீரை உருக்குங்கள். அருமை. பாட்டி மாவை எப்படி செய்யினால்? உங்களுக்கு முட்டை தேவைதானே? ஆமாம். சலிக்க வைக்கும் கேராக்கர்களுக்கு பதிலாக ருசியான சீட்டோஸ் அழகு. இதை கடுமையான முறையில் நறுக்க வேண்டும்.
அப்படின்னா
It's
இப்ப நான் நகெட்ஸுகளை ஒரு கிண்ணத்துல தீட்டுவேன். நீங்க அத பொரிக்கலாம். நல்லா இருக்கு, சரியாக இருக்கிறது. அத பாத்திரத்துல போட்டு பொரிப்போம். சரியாக இருக்கிறது. அத ஒரு தட்டுல போட்டு நீங்க போடலாம்.
வாவ், எல்லாமே மிக நன்றாக இருக்கின்றன. நான் ஆரஞ்சு நிறத்தில் உள்ளதை முயற்சிக்க விரும்புகிறேன். ஓ, நான் சீட்டோ ஜெயாடியை உணர்கிறேன். சரி, இதென்ன? இது உண்மையில் தங்கமா? ஆ, அது அருவருப்பாக இருக்கிறது. ஆனால் இவை நகட்கள் கவர்ச்சிகரமாக காட்சியளிக்கின்றன. ருசி. ஆனாலும் உன் பதில் வெற்றி தம்பி.
நீங்க பாத்தீங்களா?
இப்போது எனக்கு பிரார்த்தர் வேண்டும்.
சமையல்காரர்.
அதை விட எளிதா இருக்க முடியாது. என்னுடைய அழகுக்காக எதுவும்.
லே.
ஓ ஓ பிடிச்சு போட்டார்களும்.
பேட்டி வடிவில் என்னுடையது இறைச்சி மிகவும் அழகாக உள்ளது. சரி, நான் சாப்பிட போகிறேன்.
நூடெல்லா சரியா?
நீங்க
எது?
இப்போது ஒரு பனின் மீது பரப்பவும்.
இது இது
மிஸ்ஸிங் நூகல் குவளைகள். உலகின் இனிய பர்கர் ரெடி ஆகுது.
கெல்லி.
Fine. Serious spells of Herman. யானை மேசை சுமில்லை. ஒப்புக்கொள்கிறேன் பாட்டி. ஆனால் என் நிரப்பல் உங்களில் வெறிகேடும். என்னை சிரிக்க வைக்காதே. செல்லமே பஞ்ச் சுலபம். ஆனால் அனைவரும் ஒரு சுவையான பேட்டி சமைக்க முடியாது. என் பேட்டிகளை முழு குடும்பமும் விரும்புகிறார்கள்.
ஓ டாம், நீ என்ன செய்கிறாய்?
இது ஒரு தீவிரமான சமையலறை பாட்டி. உணவு கலைக்குள் புதிய போக்கு. பாருங்கள், என் பர்கர் கே எச் எம் டி தயார். இன்னும் ஜாம் ஏதாவது அவ பேக்கனை போல தெரியுதே அல்ல? ஓ, எனக்கு தெரியல பிளா.
Cheers masterpiece char ஆகும். இது யாச பன்னீரட்டை சென்டிக்கல் சுய அடுக்குகள் கொண்ட பர்கர். தளம் அடிகளை தவிர பேக்கன் அதில் இருக்கும். சுஷு அருமையாக உள்ளது. மற்றும் நிச்சயமா எலுமிச்சை வெங்காயம் சுவையின் ரேஞ்சை மேம்படுத்தும். இப்போது சில துளிகள் இத்தாலிய சாஸ்.
நல்லா இருக்கு. ஒரு அதிசய கிருதி.
ஒரு அற்புதம். அற்புதமா? என் பர்கரை பத்தி தான் பேசுறியா? அப்போ சரிதான். சரியான சுவைக்கு சாஸ் அதிகம் வேண்டும்.
மை விடி விடி வச்சு முடிஞ்ச விடு.
மீண்டும் சமையலறை எரியுது. பார் பாட்டி, நீங்களே இப்போது பயணம் தரீர். என்னோட ஹம்பர்கரின் மேல் கரமேல் ஊற்ற முடிவு செய்தேன். ஜாம், நீ இனி முழு சமையலறையும் எரிச்சிடுவ. சரி, நல்லா சாப்பிடு.
ஆஹா, இந்த பர்கர் ரொம்ப உயரமாக இருக்கிறது. மேலும் மிகவும் சுவையானது. இதற்கென்ன?
ஓம், போதிய நுண்ணறிவு இல்லை. சரி சரி, இங்கு நம் வாயில் இருப்பது என்ன? சரி, ஒரு இனிப்பு பர்கர். ஆம், ஒன்று இரண்டு மூணு. செஃப் வெற்றி பெற்றார். ஊர் பொறாமைப்படுகிறாமா? சர்க்கரை நேரமா? எனக்கு குகீஸ் வேணும்.
There were what? There were serving exterior.
ஆடி, ஓ, நானும் தேடப்படுகிறேன்.
எனக்காக எடுத்துக்கிறேன். ஜாக்கிரதையா இரு கண்ணே. அப்படி போடுனா மெஸ்ஸையில ஓட்ட போடுவ. பாரு, அது இப்படித்தான் இருக்க வேண்டும். மெல்லிய அசைவுகளால் நீ மாவை உருட்டி வட்டங்களாய் கிடையலாம். இவைகள் எதிர்கால குக்கீகள்.
வட்டங்கள் கிடையாது. அது ரொம்ப ரொம்ப ஆதங்கமா உள்ளது. நான் ஒரு வீடு இருக்க போறேன். இப்ப அவத்துக்கு ஓவனுக்கு செல்ல நேரமாச்சு.
சரி சரி, இந்த சுற்றில் யார் வெற்றி பெறுகிறார்கள் என்று பார்ப்போம்.
அப்படியா? அது சாத்தியமானது. ஆனா நிரப்பாமல் குகீகள் அதுவே சலிப்பானது. கேட் ஸ்கிட்டில்ஸ பார்த்து மகிழ்வா இருப்பாள், எனக்கு நிச்சயமா தெரியும். இதுதான் ரொம்ப குழு.
என்ன அருமையான வாசனை.
முடிந்தது. நான் என் குக்கீகளை வடிகட்டி சமைக்க போவதில்லை. மைக்ரோவேவ் ஓவனில் சரியா இருக்குமான்னு எண்ணுகிறேன்.
எனது இனிப்பின் வீட்டை அலங்கரிக்கும் நேரம். பயிறுதலின் கூற்றுடன் போல முகப்பில் பனி படிந்தது போல் ஒரு வெள்ளை கிரீம் மற்றும் ஒரு எலுமிச்சை வேலி.
காணவில்லை.
நல்லது, எவ்வளவு சிறப்பாக மாறுகிறது.
It's a prey. அது என்ன வாசனை? அது உண்மையாவே அடிக்குது. ஓ இல்ல,
ஓ
இல்ல, இது முற்றிலும் நாசமாகி போயிருக்கிறது. இது என்ன மாதிரியான நிலக்கரி?
டோம், என்னை நச்சரவிக்க முடிவு செய்தாயா? ஏய், இந்த குக்கி பாதுகாப்பாக தெரிகிறது. அது எப்படி உட்கொள்ளப்படுகிறது? அருமை, எனக்கு இது பிடிக்கிறது. இந்த குக்கியை நான் முயற்சிக்கிறேன். சரி, மோசமல்ல. பாட்டி, வெற்றியாளர் தெளிவாக தெரிகிறது.
பின்னரும் சிறந்தது.
இப்போது நாங்கள் உண்டைகளை வெறி செய்கிறோம்.
அப்படி என்றால் நான் எளிதாக சிங்கம்.
முடியாது.
எளிது, என்னாலேயே அதை கையாள முடியும்.
எனக்கு மீண்டும் எண்ணெய் வேண்டும் சாமி. அது கண்டு பாயவில்லை.
வாங்க இன்னைக்கு ஏற்கனவே இது போன்ற ஏதோ ஒன்றை பார்த்துட்டேன்.
ஓடு.
ஹானி, நீ ஒரு முட்டையை கையில பேண முடியுமா? பாரு, நீ எடுத்து கவனமாக
அதை உடைக்கவும். சரி, இது எளிதா தெரியுது. நான் அதை எடுத்து உடைக்கிறேன். வேலை செய்தது.
நீங்கள் ருசிக்காக செல்வென்றீர்களா?
நான் எவரும் நான் உயர்ந்த தரத்திலான சமையல்காரன். எனவே சாதாரணமான பொரித்த முட்டை எனக்கு பொருத்தமில்லை. நான் மேலும் சுவையான சமையல் செய்வேன். ஆரஞ்சு தோலோடு சைடு வேறு ஒரு ஐடியாவோடு வந்தேன். தேவை பீஸ்.
சரி, ஒன்னு போதும்.
பீச் உலையா? அற்புதம்.
ஆ, தீ! நாங்கள் தீயில இருக்கிறோம் பாட்டி.
அம்மா, என் எக்ஸ்ரே எடுக்கப்பட்டது. அவங்க எடுத்தது மார்பு பகுதியின் துண்டுதான்.
எதமோ
இப்போது அவற்றை முயற்சிக்க காலம் வந்தது. நான் இவைகளிலிருந்து தொடங்குகிறேன். மஞ்சள் நீர்க்கேணி போல உள்ளது. என்னை போலவே நான் விரும்புகிறேன். ஓம், இது என்ன? டாம், நீ நிச்சயமாக என்னை நஞ்சடிக்க நினைத்தாயா?
நான் அதை தெரியாமல் செய்தேன்.
இது ஒரு சுவாரஸ்யமானது. ஒரு பேரிக்காய். சரி, அந்த வடிவம் அற்புதமான முட்டைகளை உருவாக்கியது.
பர்கர், நகட்ஸ், குக்கீஸ். நீங்க ரொம்ப சிறுவல் உணவு என்ன? கருத்துக்களில் எழுதுங்கள். மேலும் எங்கள் ஹீரோக்கள் அது மறுநேரம் செய்வதை முயற்சிப்பார்கள். சீக்கிரமே ஹாஹா நோமில் சந்திப்போம்.